Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில ஒன்றிய நிர்வாகத்துக்கு கீழே குடியரசுத் தலைவரை பத்தி படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம குடியரசுத் தலைவருக்கு ஒரு வீடியோ கொடுத்தாச்சு. அதை நீங்க இன்னும் படிக்காம இருக்கீங்கன்னா படிச்சுட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அகாடமியில தமிழ் கலைச்சொற்கள் pdf எல்லாமே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் யூனிட் 7 நம்ம ஃபுல்லா முடிச்சாச்சு. அந்த pdf வேணும்னாலும் நீங்க கேட்கலாம். பாலிட்டியில இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து குடியரசுத் தலைவர் வரை pdf ரெடியா இருக்கு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாம். குடியரசுத் தலைவர் விடுப்பின் போது துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக பதவி வகிப்பார் என்று கூறும் சரத்து எது? இந்த பாயிண்ட நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? குடியரசுத் தலைவர் லீவ் எடுத்திருக்காங்க அல்லது குடியரசுத் தலைவரின் மரணம் அல்லது ரிசைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டைம்ல அடுத்த தேர்தல் வரும் வரை துணை குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவருடைய பதவியை வகிப்பார்னு பார்த்தோம். சப்போஸ் துணை குடியரசுத் தலைவரும் இல்லை அப்படின்னா இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வந்து குடியரசுத் தலைவராக பதவி வகிப்பார்னு பார்த்திருந்தோம் இல்லையா? இதை சொல்ற சரத்து எதுனா சரத்து 65. ஓகே, சரத்துக்களுடைய நம்பர் எல்லாமே ரொம்ப முக்கியம், அப்படியே மனப்பாடம் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது கஷ்டமா இருக்கலாம், திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாயிரும். ஓகே, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் தொடர்பான விஷயங்களை பற்றி கூறும் சரத்து. சோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் அண்ட் தேர்தல் முறையை பத்தி சொல்றதுக்கு தனி சரத்துகள் இருக்கு. ஓகேவா? துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் சொல்றதுக்கும் தனியான ஒரு சரத்து இருக்கு. ஆனா இந்த சரத்து 71 என்னன்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் தொடர்பான விஷயங்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அதுக்குள்ள நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. பட் இந்த சரத்து 71 இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே சொல்லுது. ஓகே, சோ ஒரு முக்கியமான சரத்தை நான் நோட் பண்ணிக்கோங்க. குடியரசுத் தலைவரின் அதிகாரங்கள். சோ இன்னைக்கு கிளாஸ்ல மெயினா நம்ம அதிகாரங்களை தான் படிக்க போறோம். சோ என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு அவருக்கு அப்படின்னா நிர்வாக அதிகாரங்கள், சட்டமன்ற அதிகாரங்கள், நிதி நீதித்துறை அதிகாரங்கள், நெருக்கடி கால அதிகாரங்கள், வெளியுறவு அதிகாரங்கள், இராணுவ அதிகாரங்கள், தடுப்பு அதிகாரங்கள் அல்லது வீட்டோ அதிகாரங்கள், இதர அதிகாரங்கள். ஓகேவா? சோ ஒரு ஒரு அதிகாரமா பார்ப்போம். அண்ட் அந்த அதிகாரங்களுக்குள்ள என்னென்ன சரத்துக்கள்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறதையும் சேர்த்தே பார்த்துடலாம். ஓகே, மத்திய அரசின் நிர்வாக அதிகாரங்கள் குடியரசுத் தலைவரின் பெயரிலே மேற்கொள்ளப்படும் என்று கூறும் சரத்து. முக்கியமான சரத்து என்ன சொல்றாங்கன்னா மத்திய அரசு நிர்வாக அதிகாரங்கள் எது பண்ணாலும் சரி குடியரசுத் தலைவரின் பெயர்ல தான் அது நடைபெறணும் அப்படின்னு சொல்ற சரத்து சரத்து 77. ஓகே, குடியரசுத் தலைவர் செய்து வைக்கும் பணி நியமனங்கள் யாவை? ஸோ நம்மளுக்கு தெரியும், நம்ம நாட்டுல நிறைய பணியை வந்து நியமனம் பண்ணி வைக்கிறது குடியரசுத் தலைவர் தான். நம்ம எப்ப நியூஸ் பார்த்தாலுமே பிரசிடென்ட் யாருக்காவது பணி நியமனம் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா அவார்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேவா? அதனாலதான் இவங்க நம்ம நிழல் தலைவர்னு சொல்றோம். ஏன்னா உண்மையான தலைவர் பிரதம அமைச்சர். ஓகேவா? சோ இவங்க என்னென்ன பணி நியமனம் செஞ்சு வைக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா பிரதம அமைச்சருக்கு பண்றாங்க. அடுத்து பிரதம அமைச்சரின் பரிந்துரையின் பேரில் மற்ற அமைச்சர்கள் மற்றும் அவர்களுக்கான துறை ஒதுக்கீடை பண்ணி கொடுக்குறாங்க. மாநில ஆளுநர் நியமனம், யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர் மற்றும் நிர்வாகிகள் நியமனம், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் இதர நீதிபதிகளின் நியமனம், உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் இதர நீதிபதிகள். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஹைகோர்ட்டோட ஜட்ஜையுமே பிரசிடென்ட் தான் நியமனம் பண்ணுவாங்க. ஓகேவா? ஆளுநர்னு நினைச்சிடாதீங்க, கிடையாது. அதான் நம்ம ஜுடிஷியரியை வந்து இண்டிபெண்ட் அண்ட் இன்டகிரேட்டட்னு சொல்றோம். ஓகேவா? இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் நியமனம் பண்றாங்க. தலைமை கணக்கு தணிக்கையாளர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்கள், மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மற்ற நாடுகளுக்கான தூதர்கள் மற்றும் உயர் ஆணையர்கள், தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர், தேசிய பழங்குடியினர் ஆணையத்தின் தலைவர், தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர், ஆட்சி மொழி ஆணையத்தின் தலைவர், நீதி குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், முப்படைகளின் தலைமை தளபதி, தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர், சிறுபான்மையர் ஆணையத்தின் தலைவர். ஸோ இவ்வளவு நியமனங்களையுமே குடியரசுத் தலைவர் தான் செய்து வைக்கிறாங்க. ஓகே, குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள் யாவை? என்னென்ன நிர்வாக அதிகாரங்கள் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா, இந்திய தலைமை வழக்கறிஞரின் சம்பளம் மற்றும் இதர படிகளை முடிவு செய்கிறார். ஓகேவா? அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு சொல்றோம் இல்லையா, அவர்தான். மத்திய மாநில உறவை வளர்க்கவும் ஒத்துழைப்பை பெருக்கவும் குழுவினை அமைக்கலாம். இந்திய எல்லைக்குட்பட்ட எந்த ஒரு பகுதியையும் அட்டவணைப்படுத்தப்பட்ட பகுதியாகவும் பழங்குடியின பகுதியாகவும் அறிவிக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் அமைச்சர் குழுவின் கவனத்திற்கும் பரிசீலனைக்கும் கொண்டு வருவது இவரின் பணி. ஓகேவா? அடுத்து குடியரசுத் தலைவரின் சட்டமன்ற அதிகாரங்கள். நமக்கு தெரியும், நம்மளுடைய பாராளுமன்றம் எந்த மசோதாவை நிறைவேற்றினாலும் சரி, அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தாதான் அது சட்டமாக மாறும் இல்லையா? சோ அது முக்கியமான ஒரு அதிகாரம் அவர்கிட்ட இருக்கிறது. அதுக்கு வந்து அவர் நிறைய வீட்டோ பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். என்னென்ன வீட்டோ பவர் அப்படின்னு பின்னாடி பார்க்கலாம். சோ இப்ப என்னென்ன அதிகாரங்கள் இருக்குன்னா, பொது தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை இவர் உரையாற்றி துவக்கி வைக்கின்றார். ஓகேவா? சோ புதுசா வந்து ஒரு அமைச்சரவை, அதாவது லோக்சபா புதுசா கூடும்போது ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் தான் பேசி துவங்கி வைப்பார். ஓகே, ஒவ்வொரு ஆண்டும் பாராளுமன்றத்தின் முதல் கூட்டம் இவருடைய உரையுடனே துவங்குகிறது. குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு 2 முறை பாராளுமன்றத்தினை கூட்டுகின்றார். குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பின்னரே அனைத்து மசோதாக்களும் சட்டமாகின்றன. முக்கியமான சரத்து 111. ஓகே, நிதி மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்றி பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது. ஸோ அந்த நிதி மசோதா மட்டும் ரொம்ப முக்கியமானது. டைரக்டா வந்து இந்த மசோதாவை அறிமுகம் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்டே வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லிட்டு ஒப்புதல் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அறிமுகப்படுத்துவாங்க. சரியா? பாராளுமன்ற கூட்டத்தொடரை ஒத்திவைக்கவும் அல்லது முடிவுக்கு கொண்டு வரவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. பிரதமரின் பரிந்துரையின்படி 5 ஆண்டுகள் முடிவதற்கு முன் மக்களவையை கலைக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு அப்படின்னு சொல்ற சரத்து 85. ஓகே, அடுத்து கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, சமூக பணி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் 12 நபர்களை மாநிலங்களவைக்கு உறுப்பினர்களாக நியமிக்கும் அதிகாரத்தை குடியரசுத் தலைவர் பெற்றுள்ளார். ஓகேவா? சோ இந்த துறைகள் எல்லாம் சிறந்து விளங்கும் 12 நபர்கள் என்ன செய்வாரு? குடியரசுத் தலைவர் ராஜ்யசபாக்கு நாமினேட் பண்ணுவாரு. ஓகேவா? அதை சொல்ற சரத்து என்னன்னு பார்த்தோம்னா 80. அடுத்து சரத்து 108 படி பாராளுமன்றத்தின் கூட்டு கூட்டத்திற்கு அழைப்பு விடுப்பவர் குடியரசுத் தலைவர். ஓகேவா? ஏதாவது ஒரு பில்லை வந்து ராஜ்யசபாவோ இல்ல லோக்சபாவோ கண்டுக்காம விட்டுட்டாங்க, ஒரு சபால மட்டும் நிறைவேற்றப்பட்டு இன்னொரு சபையில அதை கண்டுக்கல அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஜாயிண்ட் சிட்டிங்க்கு ரெண்டு சபையும் அழைப்பு விடுப்பார். ஓகேவா? ஜாயிண்ட் சிட்டிங் அப்படின்னா ராஜ்யசபா லோக்சபா உறுப்பினர்கள் ஒன்னா உட்கார்ந்து அந்த பில்லை நிறைவேற்றி கொடுத்துட்டு போவாங்க. சரியா? அதை விளக்க சரத்து தான் 108. ஓகே. நிதி மசோதா, மாநில எல்லை மற்றும் பெயர் மாற்றம் தொடர்பான மசோதாக்கள் குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி பெற்ற பின்னரே பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்படும். ஓகேவா? மேல பார்த்தோம் அதேதான். நிதி மசோதாக்கு எப்படி வந்து முன்னாடியே பெர்மிஷன் வாங்கணுமோ அதே மாதிரி ஸ்டேட்ஸோட எல்லைகள் அல்லது பேரை மாத்தணும்னாலும் நம்ம ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். பாராளுமன்றம் கூட்டம் நடைபெறாத பொழுது அவசர சட்டம் பிறப்பிக்க குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. சோ எப்பவுமே வந்து ஒரு மசோதா சட்டமா மாறணும்னா ஃபர்ஸ்ட் லோக்சபால, அதுக்கப்புறம் ராஜ்யசபால, இல்லைன்னா ராஜ்யசபால அதுக்கப்புறம் லோக்சபால ஒப்புதல் பெற்ற பின்னர் என்ன செய்யணும்? குடியரசுத் தலைவர் கைக்கு போகணும். அவர் வந்து சைன் போட்டாதான் அந்த மசோதா சட்டமாக மாறும். ஓகேவா? அதாவது பாராளுமன்றத்தின் கூட்டம் கூட்டப்படாத பொழுது ஏதாவது ஒரு முக்கியமான சட்டம் வந்து நடைமுறைக்கு வரணும்னு குடியரசுத் தலைவர் நினைத்தார் அப்படின்னா அவசர சட்டம் அப்படிங்கிறது கீழே என்ன செய்யலாம்? குடியரசுத் தலைவர் டக்குன்னு ஒரு சட்டத்தை நிறைவேற்றலாம். ஓகேவா? ராஜ்யசபாக்கோ லோக்சபாட்டையோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை சொல்ற சரத்து என்னதுன்னா சரத்து 123. இது ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாயிண்ட். ஓகேவா? குடியரசுத் தலைவருக்கு. மக்களவையில் இடைக்கால அவை தலைவரை நியமிப்பது குடியரசுத் தலைவரின் பணியாகும். இந்திய கணக்கு தணிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு ஆய்வாளர் அறிக்கை, மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின் அறிக்கை, நிதி ஆணைய அறிக்கைகளை பாராளுமன்றத்தின் முன் குடியரசுத் தலைவர் சமர்ப்பிப்பார். ஸோ எல்லா அறிக்கையும் ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுப்பாங்க. அவர் தான் கொண்டு வந்து பாராளுமன்றத்துல சமர்ப்பிப்பார். ஓகே. அடுத்து பண மசோதாவை பற்றி கூறும் சரத்து என்ன சரத்துன்னு பார்த்தோம்னா 110. ஓகே. குடியரசுத் தலைவரின் நிதி அதிகாரங்கள். இப்ப காசுக்கு வருவோம். என்னென்ன அதிகாரம் இவர்கிட்ட இருக்கு அப்படின்னா, மத்திய அரசின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை குடியரசுத் தலைவரின் அனுமதி பெற்ற பின்னரே மத்திய நிதி அமைச்சர் மக்களவையில் சமர்ப்பிக்கின்றார். இதை சொல்ற சரத்து 112. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் வந்து பிரசிடென்ட்டை காமிச்சு பெர்மிஷன் வாங்கிடணும். அரசின் எதிர்பாராத செலவினங்களை அவசர நிதியிலிருந்து மேற்கொள்ளும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. இந்திய அவசரகால நிதி குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? சோ அவசரகால நிதிங்கிறது எப்பவுமே குடியரசுத் தலைவர் கையில தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுல இருந்து என்ன செஞ்சுக்கலாம், எடுத்து குடியரசுத் தலைவர் செலவு பண்ணிக்கலாம். யார்ட்டையும் பெர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. குடியரசுத் தலைவரின் பரிந்துரையின்றி எந்த ஒரு மானிய கோரிக்கையையும் கொண்டு வர முடியாது. ஓகே. குடியரசுத் தலைவர் ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு நிதி குழுவினை அமைக்கின்றார். எந்த சரத்து கீழேன்னு பார்த்தோம்னா சரத்து 280. இப்ப வந்து எந்த நிதிக்குழு நடைமுறையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அந்த நிதிக்குழுவின் தலைவரோட பெயரையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? குடியரசுத் தலைவர் சட்டம் தொடர்பான ஆலோசனைகளை உச்சநீதிமன்றத்திடம் கேட்கலாம் என்று கூறும் சரத்து எது? சரத்து 143. குடியரசுத் தலைவருக்கு திடீர்னு ஏதோ ஒரு டவுட் வருது, சட்ட ரீதியா அது கரெக்டா தப்பான்னு தெரியலையே, அவர் டவுட் ஆகுறாரு அப்படின்னா என்ன செஞ்சுக்கலாம், உச்ச நீதிமன்றத்தை அவர் வந்து ஹெல்ப் கேட்டுக்கலாம். உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகள் குடியரசுத் தலைவரின் டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணி கொடுக்கணும். ஓகேவா? அப்படின்னு சொல்ற சரத்து வந்து சரத்து 143. குடியரசுத் தலைவரின் மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை பற்றி கூறும் சரத்து என்ன சரத்துனா 72. ஓகேவா? முக்கியமான பவர். குடியரசுத் தலைவர் எத்தகைய குற்றவாளிகளை மன்னிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளார்? சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டதால் வழங்கப்பட்ட தண்டனை, நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட அனைத்து தண்டனை, இராணுவ நீதிமன்றம் வழங்கிய தண்டனை, மரண தண்டனை. சோ யாருக்கு வேணாலும் குடியரசுத் தலைவர் நினைத்தால் என்ன செய்யலாம், மன்னிப்பு அளிக்கலாம். ஓகே.
இந்திய குடியரசுத் தலைவர் எத்தனை வகையான மன்னிப்புகளை வழங்குகிறார் அப்படின்னு 5 வகையா பிரிக்கிறாங்க. ஓகேவா? என்னென்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் மன்னிப்பு அப்படின்னா ஒரு குற்றவாளிக்கு ஒரு குற்றத்திற்காக வழங்கப்பட்ட தண்டனையிலிருந்து முழுவதும் மன்னிப்பளிப்பது. அதாவது ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான்னு உள்ள வச்சிருக்கவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் மன்னிச்சு விட்டுறது, அப்படியே வெளியே விட்டுருவாங்க. ஓகேவா? தப்பே பண்ணல அவர் அப்படிங்கிற மாதிரி வெளியே விடுறது, அதுக்கு பேரு மன்னிப்பு. அடுத்து நிறுத்தி வைத்தல். இது என்னதுன்னா தண்டனையை தற்காலிகமாக இடைநீக்கம் செய்து நிறுத்தி வைத்தல். ஓகேவா? சோ கொஞ்ச காலத்துக்கு தண்டனையை கொடுக்காம நிப்பாட்டி வைக்கிறது. அடுத்து குறைத்தல் அல்லது ஓய்வு வழங்கல். சில அடிப்படை காரணங்களினால் தண்டனையை குறைத்தல். எந்தெந்த விஷயத்துக்காக குறைப்பாங்க அப்படின்னா நன்னடத்தை. ஒருத்தவங்க வந்து உள்ள போனோடனே திருந்திடுவாங்க, ஜெயிலுக்குள்ள போனோடனே திருந்தி ரொம்ப நல்ல மனுஷனா நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தண்டனையை குறைச்சு கொடுப்பாங்க. ஓகேவா? அடுத்து வந்து கர்ப்ப காலத்துல, ஓகேவா, பிரெக்னண்டா இருக்க ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப தண்டனை கொடுக்க முடியாது இல்லையா? சோ டெலிவரி முடிகிற வரை அவங்களோட தண்டனை என்ன செய்வாங்க, நிறுத்தி வைப்பாங்க. ஓகே. அடுத்து தளர்த்துதல் அல்லது நிவாரணம் வழங்குதல். தண்டனை இயல்பு மாறாமல் தண்டனையின் அளவினை மட்டும் குறைத்தல். எப்படின்னா 7 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனைன்னு கொடுத்திருந்தாங்கன்னா அதை குறைச்சு 3 ஆண்டுகளா மாத்துறது. ஓகே. லாஸ்டா வந்து மாற்றுதல். இதுல என்ன சொல்றாங்க, ஒரு வகை தண்டனையை மற்றொரு தண்டனையாக மாற்றுதல். கடுங்காவல் தண்டனைன்னு கொடுத்துருக்க ஒரு விஷயத்த சாதாரண தண்டனையா மாத்துறது. ஓகேவா? இந்த 5 விஷயத்துல எந்த மன்னிப்பை கொடுக்கணும் அப்படின்னு வந்து குடியரசுத் தலைவர் தான் முடிவு பண்ணுவாங்க. ஓகேவா? குடியரசுத் தலைவரின் மற்ற நீதித்துறை அதிகாரங்கள். நம்ம மேல பார்த்து எல்லாமே நீதித்துறை அதிகாரங்கள் தான். ஓகேவா? இந்த மன்னிப்பு வழங்குற அதிகாரம் சரத்து 72 சொல்லுது. குடியரசுத் தலைவருக்கு வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற சரத்து 143. இது எல்லாமே நீதித்துறை அதிகாரங்கள் தான். அது போக என்னென்ன அதிகாரங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களின் தலைமை மற்றும் பிற நீதிபதிகளை நியமனம் செய்கின்றார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை கலந்து ஆலோசிக்காமலே குடியரசுத் தலைவர் நீதிபதிகளை இடமாற்றம் செய்யலாம். குடியரசுத் தலைவருக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் போது குடியரசுத் தலைவரின் கருத்தே இறுதியானதாகும். ஓகே. குடியரசுத் தலைவரே உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகளின் எண்ணிக்கையை முடிவு செய்கிறார். ஓகேவா? அடுத்து குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநரின் தடுப்பாற்றல் அதிகாரத்தை பற்றி கூறும் சரத்து. தடுப்பாற்றல் அப்படின்னா அவங்க வந்து சில எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் பவர் எல்லாம் கொடுக்குறாங்க. ஓகேவா? அது என்னன்னு கீழே பார்க்கலாம். அதை பத்தி சொல்ற சரத்து என்னதுன்னா 361. ஓகேவா? முக்கியமான சரத்து நோட் பண்ணிக்கோங்க. பிரசிடென்ட்டுக்கும் கவர்னர்ஸுக்கும் சேர்த்தே கொடுக்குறாங்க இந்த தடுப்பாற்றல் அதிகாரத்தை. என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னா, குடியரசுத் தலைவர் தனது அதிகாரத்தையும் கடமையையும் நிறைவேற்றும் போது எந்த நீதிமன்றத்திற்கும் பதில் கூற வேண்டியதில்லை. சரியா? யாருமே பிரசிடென்ட போய் கேள்வி கேட்கவே முடியாது. ஓகே. அவருக்கு எதிராக குற்ற நடவடிக்கையை எடுக்க இயலாது. அவரை கைது செய்யவோ சிறையில் அடைக்கவோ முடியாது. இவரின் மீது உரிமையியல் வழக்கு தொடர்வதற்கு 2 மாத காலத்திற்கு முன்பு முன்னறிவிப்புகளை வழங்க வேண்டும். சோ எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்னு பாருங்க. அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல நம்ம கேஸ் போட முடியாது, ஜெயிலுக்கு கூட்டு போக முடியாது. ஓகேவா? கோர்ட்டு நினைச்சாலும் விசாரிக்க முடியாது.
சப்போஸ் உரிமையியல் கேஸ் போடணும் அப்படின்னா 2 மாசத்துக்கு முன்னாடியே முன்னறிவிப்பு கொடுத்துடணும் குடியரசுத் தலைவர்கிட்ட. ஓகே, சோ அந்த அளவுக்கு குடியரசுத் தலைவரோட போஸ்ட் கவர்னரோட போஸ்டும் பவர்ஃபுல்லான போஸ்ட். ஓகே, அடுத்து குடியரசுத் தலைவருக்கு இந்திய அரசியலமைப்பு வழங்கும் நெருக்கடி கால அதிகாரங்கள். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இந்த சரத்துக்கு நல்லா படிச்சிருப்போம் இல்லையா? சோ நெருக்கடி கால அதிகாரங்கள் அப்படின்னா எமர்ஜென்சி. எமர்ஜென்சி என்னெல்லாம் இருக்கு? தேசிய நெருக்கடி நிலை 352, மாநில நெருக்கடி நிலையை சொல்றது 356, நிதி நெருக்கடி நிலை 360. ஒன்னொன்னா பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் எப்பொழுது சரத்து 352 படி நெருக்கடி நிலையை அறிவிப்பார்? 352 அப்படின்னா தேசிய நெருக்கடி நிலை. சோ தேசியத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது. இந்தியாவுக்கு என்னென்ன பிரச்சனை வரலாம்? போர், வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி. இந்த சூழ்நிலைகளின் போது நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் பொழுது என்ன செய்வாங்க? சரத்து 352 கீழ் நேஷனல் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணுவாங்க. ஓகே, குடியரசுத் தலைவர் எப்பொழுது சரத்து 356 படி நெருக்கடி நிலையை அறிவிப்பார்? ஒரு மாநிலத்தின் அரசமைப்பு நிர்வாகம் செயலிழந்து போகும் பொழுது. ஒரு மாநிலம் வந்து கரெக்டா அரசியலமைப்பை ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறப்ப என்ன செய்வாங்க? அந்த மாநிலத்துல ஆட்சியை கலைச்சிட்டு சரத்து 356 படி குடியரசுத் தலைவரின் ஆட்சியை கொண்டு வருவாங்க. ஓகே, அடுத்து குடியரசுத் தலைவர் எப்பொழுது சரத்து 360 படி நெருக்கடி நிலையை அறிவிப்பார் அப்படின்னா இந்தியாவில் நிதி நிலையற்ற தன்மை உள்ளதாக குடியரசுத் தலைவருக்கு தோன்றும் பொழுது. ஓகேவா, நம்மளுடைய கஜானா காலி ஆயிருச்சு, நம்மளுடைய கவர்மெண்ட் திவால் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா குடியரசுத் தலைவர் சரத்து 360 படி தேசிய நெருக்கடி நிலையை அறிவிப்பார். ஆனா லக்கிலி நம்ம நாடு இதுவரையும் 360 கீழ் நெருக்கடி நிலையை சந்தித்ததே இல்லை. ஓகேவா, அடுத்து சரத்து 365 படி நெருக்கடி நிலை அறிவிக்கப்படும் சூழ்நிலை. ஸோ நல்லா நோட் பண்ணுங்க. எப்பவுமே நம்ம எமர்ஜென்சி அப்படின்னா 352, 56, 60ன்னு படிச்சுட்டு போயிருவோம். ஆனா 365 ஒண்ணு இருக்கு. இதுவுமே மாநில நெருக்கடி நிலை தான். எப்பன்னு பார்த்தோம்னா மாநில அரசாங்கம் மத்திய அரசின் உத்தரவை நடைமுறைப்படுத்தாத போது சரத்து 365 படி மாநில நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டு அந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவரின் ஆட்சி ஏற்படுத்தப்படும். ஓகேவா, மேல பார்த்தோம்னா 356 கொடுத்திருந்தாங்களா? 356 அப்படின்னா மாநிலத்தில் அரசமைப்பு நிர்வாகம் செயலிழந்து போகும்போது. ஓகேவா, மெஜாரிட்டியா ப்ரூவ் பண்ணா எந்த கட்சியுமே இல்ல, இல்லைன்னா அரசியலமைப்பை ஒழுங்கா ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற பிரச்சனைகள் வரும் பொழுது என்ன செய்வாங்க? 356 யூஸ் பண்ணுவாங்க. 365 யூஸ் பண்ணி என்ன செய்யலாம்? மாநிலத்துல ஆட்சியை கலைச்சிட்டு குடியரசுத் தலைவரின் ஆட்சியை கொண்டு வரலாம். இது எப்ப பண்ணுவாங்க அப்படின்னா மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் சொல்றதை கேட்காம அதோட இஷ்டத்துக்கு நடக்கும்போது என்ன செஞ்சிருவாங்க? ஆட்சியை கலைச்சிருவாங்க. ஓகே, சோ பாருங்க, பிரிவு 355 சரத்து 355 என்ன சொல்லுதுன்னா வெளிப்புற ஆக்கிரமிப்பு மற்றும் உள்நாட்டு இடையூறுகளிலிருந்து மாநிலங்களை பாதுகாப்பது ஒன்றியத்தின் கடமைன்னு மட்டும் சொல்றாங்க. 356 நமக்கு நல்லா தெரியும், மாநிலங்களில் அரசியலமைப்பு இயந்திரம் தோல்வியடைந்தால் அதற்கான ஏற்பாடுகள். ஒண்ணுமே இல்லை, மாநிலத்துல ஆட்சியை கலைச்சிட்டு என்ன செய்வாங்க? குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க 356 படி.
357 என்ன சொல்றாங்கன்னா, 356இன் கீழ் வெளியிடப்பட்ட பிரகடனத்தின் கீழ் சட்டமன்ற அதிகாரங்களை பயன்படுத்துதல். அதாவது ஸ்டேட்ல ஆட்சியை கலைச்சிட்டு சென்ட்ரலோட ஆட்சி வரும்போது சென்ட்ரல் கவர்மெண்டே அந்த ஸ்டேட்டுக்கு தேவையான சட்டங்களை இயற்றலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 365 முக்கியம். இங்க என்ன சொல்றாங்க? ஒன்றியத்தால் வழங்கப்பட்ட உத்தரவுகளுக்கு இணங்க தவறியதின் அல்லது செயல்படுத்த தவறியதின் விளைவு. இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றது கேட்காத அப்போ என்ன செஞ்சிருவாங்க? ஸ்டேட்ல ஆட்சியை கலைச்சிட்டு குடியரசுத் தலைவரின் ஆட்சியை கொண்டு வந்துருவாங்க. ஓகேவா? 365ஐயும் படிச்சு வச்சுக்கோங்க சேர்த்தே. ஓகே. குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்டுள்ள வெளியுறவு அதிகாரங்கள் அப்படின்னா பன்னாட்டு தூதுவர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கின்றார். சர்வதேச ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே நடைபெறும். பிற நாட்டு தூதுவர்களை வரவேற்கும் பணியை குடியரசுத் தலைவர் செய்கின்றார். குடியரசுத் தலைவர் பிற நாடுகளுக்கும் இந்தியாவிற்கும் இடையேயான நட்புறவு பாலமாக செயல்படுகிறார். அடுத்து குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்டுள்ள இராணுவ அதிகாரங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் சரத்து பார்த்தோம் இல்லையா, அதுலயே 53ல 2ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மத்திய பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதாவது குடியரசுத் தலைவர் தான் முப்படைகளின் தலைவர். ஓகேவா? சோ அதனால மற்ற நாடுகளின் மீது போர் தொடுக்கவும் அமைதியை ஏற்படுத்தவும் அவருக்கு அதிகாரம் உண்டு. முப்படைகளின் தலைமை தளபதியை குடியரசுத் தலைவர் நியமிக்கின்றார். ஓகே, சோ குடியரசுத் தலைவர் தான் மிலிட்ரிக்கு ஹெட்டு. ஓகேவா? அதாவது முப்படை இருக்கு இல்லையா, அந்த முப்படைக்கும் அவர் தான் தலைவர். அடுத்து குடியரசுத் தலைவரின் தடுப்பு அதிகாரங்கள். அதாவது 4 வகைப்படும். தடுப்பு அதிகாரம்னா வீட்டோ பவர்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. ஓகேவா? ஒரு மசோதா வந்து ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் பாஸ் ஆகி குடியரசுத் தலைவர் கையில வரும் பொழுது குடியரசுத் தலைவர் அதுல சைன் போட்டு அதை பில்லா மாத்தலாம், இல்லைன்னா அவர்கிட்டயே அதை வச்சுக்கலாம். ஓகேவா? இல்லைன்னா இதுல சில விஷயங்களை மாத்தி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அனுப்பலாம். இதை பத்தி சொல்றதுதான் தடுப்பு அதிகாரங்கள். 4 வகையான தடுப்பு அதிகாரங்கள் குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. எதெல்லாம் பார்த்தோம்னா, முழுமையான நிறுத்தி வைப்பு, வரையறுக்கப்பட்ட அல்லது தகுதி வாய்ந்த நிறுத்தி வைப்பு, தற்காலிக நிறுத்தி வைப்பு, தாமதப்படுத்தும் அல்லது பாக்கெட் தடுப்பு அதிகாரம். ஓகேவா? சோ ஒன்னொன்னா பார்ப்போம். குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு வரும் மசோதாக்களின் மீது அவர் எந்தெந்த அதிகாரங்களை செயல்படுத்தலாம்? ஒப்புதல் அளிக்கலாம், ஒப்புதல் அளிக்காமல் தன்னிடம் நிறுத்தி வைக்கலாம், பண மசோதா தவிர பிற மசோதாக்களை மறுபரிசீலனைக்கு பாராளுமன்றத்திற்கு திருப்பி அனுப்பலாம். மணிபில் கைக்கு வந்தாமல் என்ன செய்ய முடியாது? குடியரசுத் தலைவர் அதை திருப்பி அனுப்ப முடியாது. ஏன் அப்படின்னா மணிபில் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடியே என்ன செஞ்சிருப்பாங்க? குடியரசுத் தலைவர்கிட்ட காமிச்சிட்டு பெர்மிஷன் கேட்டுட்டு தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. சோ ஆல்ரெடி அவர்கிட்ட காமிச்சு தானே இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதனால அது ராஜ்யசபா லோக்சபால பாஸ் ஆயிட்டு திரும்பி குடியரசுத் தலைவர் கைக்கு வரும்போது அவர் என்ன செய்ய முடியாது? அதை மறுபரிசீலனை பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்ப முடியாது. சைன் போட்டு தான் ஆகணும். ஓகேவா? ஆனா மணி பில் தவிர மத்த பில் அவர் என்ன செஞ்சுக்கலாம்? திருப்பி அனுப்பலாம்.
பாருங்க, முழுமையான நிறுத்தி வைப்பு என்றால் என்ன அப்படின்னா மசோதாவிற்கு அனுமதி அளிக்காமல் அதனை முழுமையாக நிறுத்தி வைத்தலை குறிக்கிறது. ஓகேவா? இந்த மசோதா தேவையே இல்லாத விஷயம்ப்பா, இதுக்கு வந்து கண்டிப்பா நான் பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிருவாரு ஓரத்துல. ஓகேவா? அவ்வாறு அனுமதி வழங்காத மசோதா சட்டமாக மாறாமல் முடிவடைகிறது. சோ அப்படிப்பட்ட மசோதா என்ன ஆகாது, சட்டமா மாறவே மாறாது, அப்படியே போயிடும், அவ்வளவுதான், தூக்கி போட்டுருவாங்க. குடியரசுத் தலைவர் முழுமையான நிறுத்தி வைப்பு அதிகாரத்தை பயன்படுத்தும் சூழ்நிலைகள். சோ இந்த அதிகாரத்தை, இந்த வீட்டோ பவரை குடியரசுத் தலைவர் எப்பெல்லாம் பயன்படுத்துவார் அப்படின்னா அமைச்சர் அல்லாத தனி உறுப்பினர் அறிமுகப்படுத்திய மசோதாவின் மீது. சோ அமைச்சர் இல்ல ஒருத்தர் அப்படின்னா, ஒரு எம்பி அமைச்சர் இல்லாதப்ப ஒரு மசோதாவை கொண்டு வராரு, அது வந்து ராஜ்யசபா லோக்சபால பாஸ் ஆகி வருது அப்படின்னா அது மேல வந்து என்ன செஞ்சுக்கலாம், குடியரசுத் தலைவர் முழுமையான நிறுத்தி வைப்பு அதிகாரத்தை பயன்படுத்தலாம். பாராளுமன்ற இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரிடம் ஒப்புதலுக்கு மசோதா காத்திருக்கும் பொழுது அமைச்சரவை ராஜினாமா செய்தால் அல்லது அமைச்சரவை கலைக்கப்பட்டால் பதவியேற்கும் புதிய அமைச்சரவையின் ஆலோசனையின் பேரில் மசோதாவை முழுமையாக நிறுத்தி வைக்கலாம். என்ன அப்படின்னா ஒரு பில் வந்து ராஜ்யசபால பாஸ் ஆகி லோக்சபாலையும் பாஸ் ஆகி குடியரசுத் தலைவர் கைக்கு போயிடுச்சு. ஓகேவா? இப்ப வந்து அது குடியரசுத் தலைவரோட டேபிள்ல இருக்கு. அந்த டைம்ல லோக்சபாவை கலைச்சிட்டாங்க அல்லது லோக்சபால இருக்கிற மினிஸ்டர்ஸ் எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னா புதுசா ஒரு லோக்சபா உருவாகணும் இல்லையா, புதுசா அமைச்சர்கள் வரணும்ல. அந்த அமைச்சர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கிறத கேட்டுட்டு சப்போஸ் அந்த புதுசா கூடுன அமைச்சரவை வந்து இந்த மசோதா வேண்டாம்னு சொல்றாங்கன்னா என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே குடியரசுத் தலைவர் தூக்கி ஓரமா போட்டுருவாங்க. ஓகேவா? அடுத்து குடியரசுத் தலைவர் முழுமையான நிறுத்தி வைப்பு அதிகாரத்தை பயன்படுத்திய மசோதாக்கள். முழுமையான நிறுத்தி வைப்பு அதிகாரத்தை குடியரசுத் தலைவர் எப்பெல்லாம் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னா 1954ஆம் ஆண்டு பெப்சு ஒதுக்கீட்டு மசோதாவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. 1991ஆம் ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதிய திருத்த மசோதாவுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு மசோதாவுக்கும் இந்த நிறுத்தி வைப்பு அதிகாரத்தை யூஸ் பண்ண பிரசிடென்ட் யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வரையறுக்கப்பட்ட அல்லது தகுதி வாய்ந்த நிறுத்தி வைப்பு என்றால் என்ன? சோ இது என்ன டைப் அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட ஒரு பில்லு வரும், சரியா? அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மறுபரிசீலனைக்கு அனுப்பி வச்சிருவாரு. இந்த பில்லை வந்து சில சேஞ்சஸை பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சிருவாரு. அப்படி மறுபரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாவை ராஜ்யசபாவும் லோக்சபாவும் என்ன செய்வாங்க, பெரும்பான்மையோட நிறைவேற்றுவாங்க. அதாவது மெஜாரிட்டி ஓட்டு போட்டு நிறைவேற்றி கொண்டு வருவாங்க. ஓகேவா? அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியாது, குடியரசுத் தலைவரால் அதை வந்து சட்டமா மாத்தாம இருக்க முடியாது. அவர் கண்டிப்பா சைன் போட்டு சட்டமா மாத்திரணும். ஓகேவா? இந்த மாதிரி நிறுத்தி வைப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா வரையறுக்கப்பட்ட அல்லது தகுதி வாய்ந்த நிறுத்தி வைப்பு. எனக்கு வந்து இதுல நிறைய பிரச்சனை இருக்குப்பா, நீங்க திருப்பி கொண்டு போங்க, நல்லா உட்காந்து பரிசீலனை பண்ணி எதெல்லாம் மாத்தணுமோ மாத்திட்டு மெஜாரிட்டியோட என்ன செஞ்சீங்க, மெஜாரிட்டி வாக்குகளோ நிறைவேற்றி கொண்டு வாங்கன்னு குடியரசுத் தலைவர் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பேர் தான் தகுதி வாய்ந்த நிறுத்தி வைப்பு.
மறுபரிசீலனைக்கு பாராளுமன்றத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்ட மசோதா பாராளுமன்றத்தில் சிறப்பு பெரும்பான்மையுடன் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரிடம் அனுப்பப்படும் பொழுது அது சட்டமாக மாறுகின்றது. ஓகேவா? அதுக்கடுத்து தற்காலிக நிறுத்தி வைப்பு. இது ஒண்ணும் இல்ல, சாதாரணமா வந்து சில சில சேஞ்சஸ் பண்ணிட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறது. ஓகே, இதுல வந்து சிம்பிள் மெஜாரிட்டியே போதும். ஓகே, மறுபரிசீலனைக்கு பாராளுமன்றத்திற்கு திருப்பி அனுப்பப்படும் மசோதாவினை குறிக்கும் அந்த மசோதா பாராளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மையுடன் மீண்டும் நிறைவேற்றப்பட்டால் அதனை குடியரசுத் தலைவர் சட்டமாக மாற்ற வேண்டும். ஓகே, குடியரசுத் தலைவர் தற்காலிக நிறுத்தி வைப்பு அதிகாரத்தை பயன்படுத்திய மசோதா அப்படின்னா 2006ஆம் ஆண்டு அலுவலக லாப மசோதா. தாமதப்படுத்தும் அல்லது பாக்கெட் தடுப்பு அதிகாரம். இது என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவர் கையில வாங்குவாரு, வாங்கிட்டு சைனும் போட மாட்டாரு, இதை வந்து மறுபரிசீலனை பண்ணிட்டு வாங்கன்னு கொடுத்தும் விட மாட்டாரு. ஓகேவா? எதுவுமே சொல்ல மாட்டாரு, ஓகேன்னு சொல்ல மாட்டாரு, வேண்டாம்னு சொல்ல மாட்டாரு, அப்படியே வாங்கி வச்சிருவாரு. அதாவது அவருடைய பாக்கெட்ல போட்டு வச்சுக்கிடுவார். ஓகேவா? அதனால அதோட பேரு பாக்கெட் வீட்டோன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த நிறுத்தி வைப்பு வகையில் குடியரசுத் தலைவர் மசோதாவிற்கு ஒப்புதல் வழங்கவோ நிராகரிக்கவோ அல்லது மறுபரிசீலனைக்கு திருப்பி அனுப்பவோ மாட்டார். வெறுமனே காலவரையின்றி நிலுவையில் வைத்திருப்பார். ஓகே, அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்த முடியுமா? ஒரு சாதாரண மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் எந்த வீட்டோ வேணா பயன்படுத்தலாம். ஆனா அரசியலமைப்பை சட்ட திருத்தம் பண்ணி கொண்டு வராங்க அப்படின்னா அப்ப குடியரசுத் தலைவரால அவருடைய எந்த வீட்டோ பவரையும் யூஸ் பண்ண முடியாது. ஓகேவா? அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு மதிப்பு கொடுக்கும் வகையில் குடியரசுத் தலைவர் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது என்று கூறிய சட்ட திருத்தம் 24வது சட்ட திருத்தம் 1971ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ஓகே, பாராளுமன்ற கூட்டத்தொடர் இல்லாத பொழுது உடனடி தேவை ஏற்படும் பொழுதும் குடியரசுத் தலைவர் அவசர சட்டத்தை பிறப்பிக்கும் அதிகாரத்தை விலக்கும் சரத்து. மேலேயே பார்த்தோம் இல்லையா, குடியரசுத் தலைவரின் அவசர சட்டம் அப்படின்னா 123. ஓகே, குடியரசுத் தலைவர் அவசர சட்டம் இயற்றிய பின் பாராளுமன்றம் கூடவில்லை எனில் அச்சட்டம் எத்தனை நாட்கள் நடைமுறையில் இருக்கும் அப்படின்னா 6 மாதங்கள் நடைமுறையில் இருக்கும். சரியா? ஆனா கண்டிப்பா அதுக்கு முன்னாடியே பாராளுமன்றம் கூடிரும். ஓகேவா? ஏன்னா பாராளுமன்றம் வந்து 6 மாசம் கேப் எடுத்துக்கவே கூடாது. கரெக்டா? 6 மாசத்துக்கு நடுவுல கண்டிப்பா வந்து பாராளுமன்றம் கூடணும். சோ கூடிடுவாங்க. அப்படி கூடிட்டாங்கன்னா எவ்வளவு நாள் அந்த சட்டம் நிலுவையில் இருக்கும் அப்படின்னா பாராளுமன்றம் கூடிய பின்பு எத்தனை நாட்களுக்குள் அவசர சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னா 6 வாரத்துக்குள். ராஜ்யசபா வேணும், லோக்சபா வேணும், ஒரு பில்லு வந்து சட்டமா மாறணும் அப்படின்னா. சோ எந்த அவை வந்து ரெண்டாவதா கூடுதோ அந்த அவை கூடுனதுல இருந்து 6 வாரங்கள். சரியா? அந்த 6 வாரத்துக்குள்ள அந்த பில்லு மேல ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அதாவது குடியரசுத் தலைவர் நிறைவேற்றி வச்சிருக்காரு இல்லையா ஒரு அவசர சட்டம், அது மேல ஒரு நடவடிக்கை எடுக்கணும். பாராளுமன்றம் வந்து அந்த சட்டம் வேண்டாம்னு தூக்கி போடலாம், இல்ல கரெக்ட் தான் இருக்கட்டும்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். சரியா? அது வந்து பாராளுமன்றத்தின் உரிமை. அதை வந்து அதுக்கடுத்து குடியரசுத் தலைவர் கேள்வி கேட்க முடியாது. ஆனா அந்த நடவடிக்கைகளை அவர் கண்டிப்பா 6 வாரங்களுக்குள்ள எடுக்கணும் பாராளுமன்றம். அப்படி எடுக்கலைன்னா என்ன ஆகும்னா அவசர சட்டத்தின் மீது பாராளுமன்றம் நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் அச்சட்டம் எத்தனை நாட்களில் காலாவதி ஆகும் அப்படின்னா 6 வாரங்கள் தான். ஓகேவா? அதாவது ராஜ்யசபா லோக்சபா கூடுனதுக்கு அப்புறம் 6 வாரங்களுக்குள்ள அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா 6 வாரங்கள்ல காலாவதி ஆயிரும். சப்போஸ் ராஜ்யசபா லோக்சபா கூடவே இல்லை அப்படின்னா 6 மாதங்கள் நடைமுறையில் இருக்கும். ஓகேவா? குழப்பிக்காதீங்க. ராஜ்யசபா லோக்சபா கூடல அப்படின்னா குடியரசுத் தலைவர் இயற்றின அவசர சட்டம் 6 மாதங்கள் நடைமுறையில் இருக்கும். ஆனா 6 மாதத்துக்கு முன்னாடி கண்டிப்பா வந்து கூட்டிடுவாங்க. அப்படி கூட்டினதுக்கு அப்புறம் 6 வாரங்களுக்குள்ள பாராளுமன்றம் அச்சட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கவே இல்லை அப்படின்னா 6 வாரத்துல அதுவே காலாவதி ஆயிரும். ஓகே, அந்த 6 வாரங்கிறது எப்படி கணக்கிடுவாங்க? எந்த அவை ரெண்டாவது கூடுதோ அந்த ரெண்டாவது கூடுன அவையில இருந்து 6 வாரங்கள். ஓகேவா? அதாவது ராஜ்யசபா கூடுனதுக்கு அப்புறம் தான் லோக்சபா கூடுது அப்படின்னா லோக்சபா என்னைக்கு கூடுதோ அன்னையிலிருந்து 6 வாரங்கள் கணக்கு. ஓகே, அடுத்து அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தினை அவசர சட்டத்தின் மூலம் கொண்டு வர இயலுமா? இயலாது. அப்படி ஒரு உரிமையை கொடுத்துட்டாங்கன்னா யார் வேணா அரசியலமைப்பு புத்தகத்தை மாத்திரலாம் இல்லையா? அதாவது குடியரசுத் தலைவரா இருக்கிற யாரு வேணா மாத்திரலாம். சோ அந்த பவர்லாம் வந்து குடியரசுத் தலைவர் கொடுக்கல. என்னெல்லாம் பண்ணலாம் அவர் அப்படின்னா அவசர சட்டத்தின் மூலம் சாதாரண புதிய சட்டத்தை கொண்டு வரலாம், பாராளுமன்றம் இயற்றிய சட்டங்களில் சில மாறுதல்களை கொண்டு வரலாம், அல்லது வரி தொடர்பான ஒரு சட்டங்களை இயற்றலாம். ஓகேவா? இதுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு. ஓகே, சோ குடியரசுத் தலைவர் இயற்றும் அவசர சட்டத்தை பத்தி நம்ம இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேவா? சோ இதெல்லாம் படிச்சு முடிச்சு நீங்க என்ன இம்பார்ட்டன்டா பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து, அதாவது முதல் குடியரசுத் தலைவர் யாரு அப்படிங்கிறதுல இருந்து இப்ப யார் குடியரசுத் தலைவர் இருக்காங்க அப்படிங்கிறதுல வர நம்ம என்ன சொல்லுவோம், எல்லா குடியரசுத் தலைவரின் பேர் அண்ட் அவங்களுடைய காலம், ஓகேவா, எந்த டைம்ல ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கறத ஃபுல்லா மனப்பாடம் பண்ணணும். அந்த லிஸ்ட் வந்து நான் கீழே கொடுக்கல, நான் வந்து டேரக்டா டெலிகிராம்ல கொடுத்துட்றேன். ஸோ நீங்க அதை ஃபுல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க குடியரசுத் தலைவரை ஃபுல்லா படிச்சு முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அந்த 2 வீடியோ போதும் உங்களுக்கு குடியரசுத் தலைவருக்கான எல்லா பாயிண்ட்ஸுமே இதுல கவர் ஆயிருச்சு. ஓகேவா? ஸோ வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.